மல்லிகைப்பூ செடிக்கு தண்ணி பாய்கிறது. உப்பு போட்டு உர வைத்து தண்ணி பாய்கிறது. மேலே ஊடு வேற வெங்காயம். வெங்காயம். மல்லிகை செடிக்கு உரம் வைத்து தண்ணி பாய்ச்சுகிறோம். இந்த பக்கம் மல்லிகைப்பூ, ஊடு பெயர் வெங்காயம், இந்த பக்கம் வாழை. இது கன்றுக்குட்டிக்கு என்னமோ சீமை புல்லுங்க அந்த பயிர். பசுங்க கன்றுக்குட்டி. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வைப்போம் வரும்.
மல்லிகைப்பூ தண்ணி பாய்ச்சி கொண்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டிக்கு இறை வைக்க வந்திருக்கிறோம். தண்ணி வச்சாச்சு, இறை வச்சாச்சு. இறை சாப்பிட்ருச்சா? அப்புறம் சாப்பிட்டு விட்டது வந்து. இருங்க இருங்க, வாங்க கொலை கட்டுவோம். ஓடியாங்க ஓடியாங்க, பொழுதனைக்கு திங்கக்கூடாது. அங்கே கொலை கட்டுவோம். இந்த கொலை கொஞ்சம் கிட்டி இருக்குது, காணாது. இருங்க, வெட்டிட்டு வருவோம். இருங்கடா, வெட்டிட்டு வந்து திறந்து விடுறேன். கொலை கொஞ்சம் தான் இருக்குது, காணாது. நான் கொஞ்சம் போய் வெட்டிட்டு வந்து கொலை கட்டுறேன், பிறகு திறந்து விடுறேன். வாங்க. இருங்கடா இருங்கடா, காணாதுடா, இருங்கடா இருங்கடா. கொலை வெட்டிட்டு வந்துங்க, திறந்து விடுறேன். இருங்க, கொலை காணாது. வெட்டிட்டு வந்து கட்டிட்டு திறந்து விடுறேன். கொஞ்சம் தானே கட்டியிருக்கு, காணாதுல்ல. பட்டு நீ மட்டும் போகாத, செல்ல நீ மட்டும். இருங்க, தண்ணி பாய்ஞ்சிட்டான்னு பார்த்துட்டு வர்றேன். தண்ணி பாய்ஞ்சுன்னு பார்த்துட்டு வந்து திறந்து விட்றேன். இருங்க. தண்ணி பாயுதா? பாய்ஞ்சிருச்சான்னு வேறு பக்கம் திருப்பி விடணும்ல. திருப்பி விடணும். வருது, அப்போ தான் வருது. ம்.